ஒரு செல்வந்தர்களும் ஒரு சுற்றி பார்க்கவோ இல்லை ஏதோ ஒரு காரணத்துக்காக வெளிநாடு போகக்கூடியவர்களும் பாஸ்போர்ட் சார்ந்து வருவாங்க. ஒரு பிழைப்பு தேடி போகக்கூடியவர்களும் வருவாங்க. அப்போது இதில் ரொம்ப நெகிழ்ச்சியான தருணங்கள்னு ஏதாவது இருக்கா சார்?
நிறையா இருக்குங்க. நிறைய நிறைய நெகிழ்ச்சியான தருணங்கள் வந்து இருக்குது. மதுரை பாஸ்போர்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறப்போ போகணும். அங்கே நீங்கள் சொன்ன அந்த செல்வந்தர்கள், டூரிஸ்ட்டு, ஒரு ப்ளஷர் ட்ரிப் போகிறவங்க அவங்களோட எண்ணிக்கை ரொம்ப கம்மியாகவும், பிழப்பு தேடி வெளிநாடுகளுக்கு போகிறவங்களோட எண்ணிக்கை அதிகமாகவும் இருக்கக்கூடிய இது வந்து மதுரை பாஸ்போர்ட் ஆஃபீஸில் இருக்கும். அங்கே நீங்கள் பாஸ்போர்ட் சேவா கேந்திரா போனாலே பார்க்கலாம், ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கிறவங்க தான் நிறைய பேர் உட்காந்துருப்பாங்க. ஏதாவது போகிறதுக்கு அவங்களுக்கு வந்து அவங்கள அறியாமையினாலையும் அவங்களுக்கு தெரியாதனாலையும் அவங்களுக்கு நிறைய சிக்கல்கள் இருக்கும். சின்ன சின்ன சிக்கல்கள், அதை தீர்க்கக்கூடிய வாய்ப்பு வந்து எனக்கு கிடைச்சது.